வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழைத்தண்டை வச்சு தாங்க ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வித்தியாசமான ரெசிபி, கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இதை வந்து பொரியல்லாம் இல்லைங்க, இது வந்து குருமாவாக தான் செய்ய போகிறோம். என்னடா இது வாழைத்தண்டை வச்சு குருமா செய்யறதா அப்படின்னு யோசிக்காதீங்க. சூப்பராக இருக்கும். இது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. வாழைத்தண்டை க்ளீன் பண்ணுறது தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அது கூட சுலபமாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதை வந்து கருகாத அந்த கலர் மாறாத இருக்க கொஞ்சோண்டு தயிரை ஆட் பண்ணிங்கனாலே அது கலர் மாறாது. நீங்கள் நைட்டே கூட கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நீங்கள் காலையில் எழுந்து டக்குன்னு இந்த குருமாவை கூட வச்சிடலாம். இது கூட பார்த்தீங்கன்னா பட்டாணி இல்லை காராமணி இல்லை எது வேணாலும் பச்சை பயிறு இந்த மாதிரி ஆட் பண்ணி கூட நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் எதை ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மொச்சக்காய் சீசன் இருந்ததுங்க, அதனால் மொச்சக்காவை தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கருப்பு மூக்கல்ல கூட ஆட் பண்ணலாம், கூட சேர்த்து ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். இப்போ வாழைத்தண்டு வந்து நான் துண்டு துண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த வாழைத்தண்டு பொரியலாக தான் செய்வீங்க இல்லைங்களா, அதை கூட நிறைய பேர் வந்து கஷ்டமாக இருக்குன்ட்டு செய்யறதில்லை. இப்போ க்ளீன் பண்ண ரொம்ப ஈஸியான ரெசிபி. அது மட்டும் இல்லைங்க, வாழைத்தண்டு வந்து இந்த மாதிரிலாம் செய்யலாம். இப்போ கரம் மசாலா, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, அப்புறம் ஏலக்காய், இதை மட்டும் ரெண்டு ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன், பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குன்னு 2 வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெருசாக இருக்க வெங்காயமாக தாங்க எடுத்திருக்கேன். இதை நல்லா இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணட்டும். அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த குருமா. சப்பாத்தியோட தோசையோடலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், செமையாக இருக்கும். இப்போ பெரிய பெருசாக இருக்க தக்காளி வந்து 2 ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் குட்டியாக இருந்தால் 3 ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வணக்கிட்டு நம்ம மசாலா அரைக்கிறதுக்காகவும் கொஞ்சம் இதிலேருந்து எடுப்போம். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து மசாலா அரைச்சிட்டு நீங்கள் வைக்கும் போது கரம் மசாலா கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மசாலா ஐட்டம் போட்டிருக்கோம், அதனால் தேவைப்படாது. நான் லைட்டாக போட்டிருக்கேன், ஏன்னா எனக்கு மசாலா கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சதுன்றதுனால. இதையெல்லாம் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது சாதத்தோட வேணும்னா இன்னும் ஒரு தக்காளி அதிகமாக போட்டு நீங்கள் சாதத்தோட கூட சாப்பிட்லாங்க. இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 5 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா வெங்காயம் தக்காளி எல்லாமே, அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்குங்க. ஸோ இது எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்களேன், நான் பாதி அளவுக்கு எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். இப்போ நம்ம வாழைத்தண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பாதி எடுத்துகிட்ட பிறகு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எந்த கொட்டை வேணாலும் போடலாங்க, உங்ககிட்ட எது இருக்கோ அதை போடுங்க. நான் மொச்சக்காய் சீசன்றதுனால அதை வாங்கி போட்டிருந்தேன். வீடியோலாம் எடுத்து கொஞ்சம் நாள் ஆகுதுங்க, அதனால் என்னால் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தான் போட முடியுது. நீங்கள் இதில் வந்து காராமணி இல்லை பச்சைப்பயிறு இந்த மாதிரி எது வேணாலும் போடலாம், போடலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மசாலா வந்து ரெடி ஆயாச்சு. வெறும் வாழைத்தண்டு வச்சு கூட நீங்கள் செய்வீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலாவை வந்து ஆட் பண்ணி நம்ம இதையும் கொஞ்சம் ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் காலையில் வச்சிட்டிங்கன்னா நைட்டுக்கு சப்பாத்திக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம், காலையில் தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி தாங்க வைக்க போகிறோம். மூடி வச்சு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக குருமா தயாராயாச்சு பாருங்கள். நான் வந்து ஒரு 2 விசில் விட்டுருந்தேன். அப்புறம் ஒரு 3வது விசில் வரும்போது நிறுத்திட்டேன். இப்போ கொத்தமல்லி இதில் ஆட் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். இது வாழைத்தண்டுன்ட்டு யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. வாழைத்தண்டில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வாழைத்தண்டை ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குருமாவை வைக்கும் போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத எடுப்பாங்க. இன்றைக்கி நான் வந்து மெந்தியா சப்பாத்தி தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு தாங்க இந்த வாழைத்தண்டு குருமா செமையாக இருந்தது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு ரிசல்ட்டை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.